கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 10வது வசனம். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். கையை கட்டி கூனி குறுகி அப்படியே போய் நான் தான், நீங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி சில பேரெல்லாம் நாடகம் நடிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஒண்ணுமே தெரியாத மாதிரி தன்னால் ஒண்ணுமே முடியாது, எல்லாம் நீங்க தான் அப்படிங்கிற மாதிரிலாம் நடிப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி தாழ்மைப்பட சொல்லல. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு இந்த உலகத்துல வாழ்கிற வாழ்க்கைக்கு பேரு தான் தாழ்மைப்படுதல். எல்லாத்துக்கும் மேல ஏன் ஆண்டவர் இருக்கிறாரு. நான் செய்யற ஒவ்வொரு ஒவ்வொரு காரியத்தையும், நான் பேசுகிற ஒவ்வொரு பேச்சையும், என் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையையும் என் தேவன் கவனித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற பயம் இருக்கு பாத்தீங்களா? அதுதான் தாழ்மைப்படுதல். இந்த பயம் இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? தப்பான வார்த்தை ஒன்றும் பேச மாட்டோம். வேதத்திலே இருக்கு, கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்படாது இருப்பதாக சொல்லியிருக்காரா இல்லையா? அப்ப நம்ம கடவுளுக்கு பயந்து நம்ம ஏதாவது ஒரு வார்த்தையை பேசிட்டோம்னு வச்சுங்களேன், இந்த வார்த்தையை குறித்து நம்ம ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்கணுமே. மத்தேயுல ஒரு வார்த்தை சொல்றாரு, மனுஷர் பேசுகிற வீணான வார்த்தையை குறித்து கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை நம்ம தப்பான வார்த்தையை பேசிட்டு அவருக்கு கணக்கு கொடுக்கணுமே அப்படிங்கிற பயம் நம்முடைய இருதயத்துக்குள்ள வந்து வார்த்தைகளை கூட மிக கவனமா பேசுறோம் பாத்தீங்களா? அதுதான் தாழ்மைப்படும். கடவுள் பயம். ஒரு செயலை செய்கிற போது அந்த செயல் மற்றவர்களுக்கு வேதனை உருவாக்குறப்ப அவன் நம்ம இடத்த ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணுவான், இவன் என்ன துரோகம் பண்ணிட்டான், இவன் நமக்கு ஒருத்தன் துரோகம் பண்ணிட்டான், நாம எப்படி ஜெபம் பண்ணுவோம்? அது போல அவங்களும் பண்ணுவாங்க தானே. அப்ப கர்த்தர் நம்மளை கணக்கு கேட்பாரு அப்படிங்கிற பயம், அதுதான் தாழ்மைப்படுது. எனக்கு மேல ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு நான் எல்லா விதத்திலையும் பதில் சொல்லணும், எல்லா விதத்திலையும் அவரிடத்துல கணக்கு கொடுக்கணும், எல்லாமே அவருக்கு தெரியும் அப்படின்னு அவரிடத்துல நாம தாழ்மையா இருக்கிறோம் பாத்தீங்களா? அப்படி இருந்தா நம்மை உயர்த்துவார். உயர்த்துதல்னா என்ன? இப்ப தாழ்மைப்படுறதுனா இதெல்லாம் தாழ்மைப்படுறது. அப்ப அவர் உயர்த்துவார்னா எப்படி உயர்த்துவார் அப்படின்னா, நிறைய பணங்களை கொடுத்து, நிறைய செல்வங்களை கொடுத்து, நல்ல ஐஸ்வர்யத்தை கொடுத்து அப்படி கொடுக்கறது உயர்த்துதல் அல்ல.
குடும்பத்துல ஒரு சமாதானம், குடும்பத்துல ஒரு சந்தோஷம், ஏற்ற காலத்துல எல்லா காரியத்தையும் நிறைவாய் செய்கிற ஒரு ஆசீர்வாதம், அதனதன் காலத்துல அதை அதைய சரியா செய்யக்கூடிய ஒரு ஆசீர்வாதம், கணவன் மனைவிக்குள்ள அன்பு, பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உள்ள ஒரு அன்பு, இது எதுவுமே குறைவில்லாம அந்த குடும்பம் எப்ப பார்த்தாலும் ஒரு உதாரத்துவமா வாழ்ந்துட்டு இருக்கும் பாத்தீங்களா, அதுதான் உயர்த்துது. அப்ப 4 பேர் சொல்லுவாங்க, இவங்க கடவுளை வணங்குறாங்க, அந்த கடவுளுடைய வார்த்தையின்படி நடக்கிறாங்க, எந்த விதமான தப்பு தண்டாவுக்கும் அவங்க போறதில்லை, நியாயமா இருக்கிறாங்க, நேர்மையா இருக்கிறாங்க, அதனால அந்த குடும்பத்துல ஒரு சமாதான சந்தோஷம் நீடித்து நிலைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நாமும் அது போலவே இருப்போம்னு சொல்லி நம்மை பார்த்து மற்றவர்களும் அந்த வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் நம்மை உயர்த்துகிற ஒரு வழி. மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும்படியாக நம்முடைய வாழ்க்கையை அவர் நடத்துறாரு பார்த்தீங்களா, அதுதான் உயர்த்துதல். அன்பானவர்களே, வெறுமனே ஆசீர்வாதம் கொடுக்கிறாரு கொடுக்கிறாருன்னா எப்படி கொடுப்பாரு? இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர் சொல்றாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சிருவாருங்க. எப்படி ஆசீர்வதிப்பார்? அந்த ஆசீர்வாதத்திற்குண்டான தகுதி நமக்கு வேணும் இல்லையா? இந்த உலகத்துல எல்லா காரியத்தையும் பண்ணிட்டு, எல்லா தப்பையும் பண்ணி, எல்லா விஷயங்களிலும் தவறான விஷயங்களையே பண்ணிட்டு இருந்து போட்டு கர்த்தர் என்னை உயர்த்துவார், நான் ரொம்ப தாழ்மையா இருக்கிறாங்கன்னா உயர்த்திடுவாரா? கோவப்படுவார். பிரியமானவர்களே, மன்னிக்கிற தேவன் தான், ரட்சிக்கிற தேவன் தான், அன்பு செலுத்துகிற தேவன் தான், அரவணைக்கிற தேவன் தான், அடிக்கிற தேவனும் அவர்தான், தண்டிக்கிற தேவனும் அவர்தான், நீதியுள்ள நியாயாதிபதியும் அவர்தான். அதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். என் மேல அன்பு செலுத்துறவரு என்னை அடிக்கவும் செய்வாரு அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்குள்ள இருக்கணும். நாம கீழ்ப்படிதலோட இருந்தா என் மேல அன்பு எப்பொழுதும் செலுத்திட்டே இருப்பார், அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியலைன்னா நம்மளை அடிப்பார் அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் ஊழியக்காரர் என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன பண்ணினாலும் உன் மேல அன்பு தான் செலுத்திட்டு இருப்பார் ஆண்டவரு, அதனால நீ என்ன பண்ணாலும் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அது தப்பு. தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு நிறைய செய்வார், அன்பு அதிகமா செலுத்துவார். தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம தகப்பனுக்கு அவமானத்தை தொடர்ந்து ஏற்படுத்திக்கிட்டே இருந்தா அவர் தண்டிப்பார். பிரம்பை கையாளாத தகப்பன் தன் மகனை பாவத்துக்கு உட்படுத்துறான். இது வேதத்தில் உள்ள வார்த்தை. இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த மனிதர்களுக்கே அப்படின்னா, நம்ம எல்லாம் உண்டாக்கி சர்வ உலகத்தையும் ஆண்டு கொண்டிருக்கிற பரிசுத்த பிதாவுக்கு எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. அதனால நாம தாழ்மைப்படணும். அவங்களோட வார்த்தையின்படி, அவருடைய செயலின்படி நம்ம எப்பொழுதும் அவரை வெளிப்படுத்துகிறாவே நம்ம இருக்கிறோம்னு வைங்களேன், நிச்சயமாகவே கர்த்தர் இந்த உலகத்தில் நம்ம உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போவார்.
பிரியமானவர்களே, தாழ்மைப்படுங்க. எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு பயந்து நடங்க. ஒரு உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த செயல், உயர்ந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பார். நம்ம குடும்பம் எப்பொழுதும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் இருக்கும். நீங்க வேணா செஞ்சு பாருங்க, நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி. நாங்கள் எங்களை தாழ்மைப்படுத்தி நீர் எங்களை உயர்த்துகிற உயர்வை பெற்றுக்கொள்ள நீங்க கிருபை பாராட்டு. உம்முடைய கிரியைகளினாலும் உம்முடைய செயல்களினாலும் உம்முடைய அன்பினாலும் நாங்கள் எப்படி இந்த உலக பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு அதிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு கழுவப்பட்டு உம்முடைய சமூகத்தில் இருக்கிறோமோ, அதுபோல மற்றவர்களும் அப்படி வருவதற்கு எங்களால் இயன்ற உம்முடைய கிரியைகளையும் உம்முடைய அன்பையும் வெளிப்படுத்த நீங்க எங்களுக்கு கிருபை பாராட்டு. இவைகளெல்லாம் நீர் எங்களுக்கு கொடுத்தது, இலவசமாய் கொடுத்திருக்கிறீர். அதை நாங்கள் இலவசமாய் மற்றவர்களுக்கு கொடுத்து அவர்களையும் நல்ல வழியிலே பயணிக்க செய்ய நீர் எங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் தர வேண்டும். உம்முடைய கிருபை எங்களுக்கு அதிகம் அதிகமாய் கிடைக்க நீங்க தயவு பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.